தேனி மதுரை சாலையில் ஒன்றாம் தேதி பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் சாரல் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட் கடையை திரைப்பட நடிகர் ஜீவா திறந்து வைத்தார். தேனி மதுரை சாலையில் சாரல் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேடு கடையை திரைப்பட நடிகர் ஜீவா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் கடை உரிமையாளர்கள் கோபி, விஜயலட்சுமி, சரவணன் மற்றும் அவர்களது உறவினர்கள், அதிமுக தேனி நகர செயலாளர் வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார் மற்றும் சுந்தரபாண்டியன், ஜெயபிரகாஷ், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தேனி மாவட்ட தலைவர் செல்வகுமார் மற்றும் வணிகர் சங்க பேரமைப்பின் நிர்வாகிகள், மேலும் நகரின் முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.